ஆடு மாடு வளர்ப்பதை, வேளாண் செய்வதை நாங்கள் அரசு பணியாக மாற்றுவோம் என்று சொன்னோம். மீன் பிடித்தலை, கடல் வேளாண்மை, மீன் பிடித்தல், அதையெல்லாம் அரசு பணியாக மாற்றுவோம் என்று சொன்னோம். அப்ப அவரவர் வாழ்விடங்களில் என் மக்களுக்கு வேலை வாய்ப்பு பெருகும், படித்தவர் அனைவருக்கும் அரசு பணி கிட்டும், அதனால் அங்கே வறுமை ஒழியும் என்று சொல்றோம். இப்ப நூறு நாள் வேலை திட்டத்தை உங்கள் பிள்ளைகள் எப்படி செயல்படுத்துவோம்? சும்மா இருக்கிறது நூறு நாள் வேலை என்று சொல்வதை அந்த சொல்லே தப்பு. நூறு நாள் வேலை இல்லை, நூறு நாள் சும்மா இருப்பதற்கு சம்பளம். உண்மையிலே சும்மா இருக்கணும், அதுக்கு காசு. ஒரு வளர்கிற நாடு, எண்பது கோடி மக்கள் ஏழை, இருபத்தெட்டு விழுக்காட்டு மக்கள் இரவு உணவு இல்லாமல் உறங்கச் செல்கிறார்கள். பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பசியோடு தூங்கச் செல்கிறார்கள். இந்த நாடு சும்மா இருப்பதற்கு காசு கொடுத்தால் எப்படி இந்த நாடு வளரும், முன்னேறும் என்பதை அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள், என் அன்பு தமிழ் சொந்தங்கள் சிந்தித்து பாருங்கள். அப்ப இதை எப்படி சரி செய்யலாம்? நாங்கள் சொல்லுகிற முறையை கேரளா பின்பற்றுகிறது. எப்படி செய்து? இந்த நடுவண் அரசு, இந்திய ஒன்றிய அரசு கொண்டு வந்த இந்த வேலை திட்டத்தை கேரளா நல்ல முறையில் பயன்படுத்துது. உங்கள் பிள்ளைகள் நாங்கள் எப்படி செய்வோம்? ஒரு கிராமத்து பஞ்சாயத்து தலைவர் இருக்கிறார், அவர் அங்க ஒரு ஆபீஸ் போட்டு வச்சுக்கணும். அந்த இடத்துல ஒரு விவசாயி, எங்க அப்பா விவசாயம் பண்றாங்களா, அப்ப இந்த தோட்டத்துல வேலை செய்ய பத்து ஆள் தேவைப்படுதா, இருபது ஆள் தேவைப்படுதா, இருபது ஆள் தேவைன்னு எழுதி வச்சுட்டு வருவாங்க. பதிவு பண்ணிட்டு முன்பதிவு. நாளைக்கு வந்து வண்டியை எழுப்பி கூட்டிட்டு போவோம், நிலத்துல இறங்கி வேலை செய்ய வைப்போம். வேலை முடிஞ்சு கரையேறும் போது ஐநூறு ரூபாய் கொடுத்துருவோம் கூலி, தின கூலி. அங்க அலுவலகத்துக்கு போகணும். அரசு என்ன நானூறு ரூபா கொடுக்குதா, அந்த நானூறு ரூபா அந்த ஆபீஸ்ல கொடுத்துருவாங்க. தொள்ளாயிரம் ரூபாயோட இந்த மக்கள் வீட்டுக்கு போவாங்க. இப்ப உழைப்பு, உடல் ஆற்றல், உடல் ஆற்றல் உழைப்பில் ஈடுபடுத்தப்பட்டுருச்சு. உழைப்பு உற்பத்தி பெருகிருச்சு, வேளாண்மை செழித்து வளருது, வறுமை ஒழியுது. ஐநூறு ரூபாயோட நானூறு ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாயோட வீட்டுக்கு போறான், ஏழ்மை வறுமை ஒழியுது. இதுதான் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நாட்டை வழிநடத்தி கொண்டு வர ஒரு தகவல். ஒரு அடிப்படை சிந்தனை தான். மனிதனுடைய அறிவாற்றல், மனிதனுடைய உடல் திறன் எல்லாவற்றையும் உழைப்பில ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கிற நாடுதான் வாழும் வளரும். சும்மா உட்கார வச்சு சம்பளம் கொடுக்கிற நாடு வளராது, வளராது. உங்களால் நம்ப முடிகிறதா? சுவிட்சர்லாந்திலே, சுவிஸ்லே மாசம் ஆறு லட்சம் தருகிறோம் என்று அரசாங்கம் அறிவித்தது. நீங்கள் எந்த வேலைக்கும் போக வேண்டாம், வீட்டிலே இருங்கள், உங்களுக்கு ஆறு லட்சம் என்று. என்ன செய்திருப்பார்கள் என்று நீங்கள் எண்ணுகிறீர்கள்? மக்கள் வீதிக்கு வந்து போராடினார்கள். ஏன் நாங்கள் ஆறு லட்சம் எங்களுக்கு தர வேண்டாம், நாங்கள் வீட்டில் சும்மா இருக்க முடியாது. ஏன் ஏன் போராடினார்கள்? நாங்கள் வீட்டில் சும்மா இருப்போம், நீ ஆறு லட்சம் தருவ, அந்த வேலைக்கு வேலை இருக்குல்ல, அந்த வேலையின் தேவை அப்படியே இருக்கும். அதுக்கு வெளிநாட்டுல இருந்து ஆட்களை கொண்டு வருவ, அந்த இடத்துல அவன் வேலை செய்ய வைப்ப, அவனுக்கு குடியுரிமை கொடுப்ப, அவன் எண்ணிக்கை பெரிய நாடு அவனதாயிரும், நான் நாடற்றவன் ஆயிருவேன். அதனால எனக்கு எனக்கு நீ காசு தரவனா ஒண்ணு தரவனா நான் அந்த வேலையை பார்த்து சம்பளத்தை வாங்கி வாழ்ந்துக்கிறேன்னா அவன் மனுஷன். அவன் பேர் என்ன? மனுஷன். அவன் தேசப்பற்றாளன், அவன் நாட்டுப்பற்றாளன். நீ நான் சும்மா இருக்கேன், சும்மா சும்மா இருக்கேன், சேலை தான், சும்மா இருக்கேன், வேட்டி தான், சும்மா இருக்கேன், அரிசி தான், சும்மா இருக்கேன், சும்மா இருக்கேன், விஷம் தான் குடிச்சு செத்துட்டா நிம்மதியா இல்லை. எதுக்குது? ஒரு மானம் கெட்ட குணம், மானம் கெட்ட குணம். உனக்கு ஒரே ஒரு பண்டிகை பொங்கல், ஒரே ஒரு பண்டிகை. மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனத்தின் கூட்டம். மானத்துக்கு உயிரை விட்ட நீ எப்படிப்பட்ட பாட்டு வேற எப்படிப்பட்ட ஆளு? உன் பாட்டு தீரன் சின்னமலை யாருன்னு உனக்கு தெரியுமா? தீரன் சின்னமலை உலகத்தில் அப்படிப்பட்ட புரட்சியாளனை நீ பார்க்க முடியாது. உன் இனத்துல ரெண்டே ரெண்டு பேர் தான் புரட்சியாளன். ஒருத்தன் தீரன் சின்னமலை, இன்னொருத்தன் அவன் பேரன் பிரபாகரன். ரெண்டு பேரும் தான். எப்படி எப்படி புரட்சியாளன் எப்படி? இந்த மண்ணே மண்ணே என் பாட்டன் புலித்தேவன் மண்ணே, அழகுமுத்துக்கோன் மண்ணே, நல்லா கவனிச்சுக்கணும். மருது பாண்டியர் மண்ணே, பாட்டி வேலுநாச்சியார் அரசி, கூப்பிட்டா படைக்கு ஆள் வருவான், அரசன் கட்டளை மன்னர் உத்தரவு வருவான். தீரன் சின்னமலை மண்ணே இல்லை, விவசாய குடும்பத்துல ஒன்பதாவது மகன், சாதாரண ஒரு குடிமகன். அவன் கூப்பிட்டு படைக்கு ஆள் வர்றான்னா அவன் எவ்வளவு பெரிய வீரனா இருந்திருக்க முடியும், எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனா இருந்திருக்க முடியும் பாரு. தீரனை நம்பி நம்ம போகலாம்டா போகலாம்டா அப்படின்னு அவன் படைக்கு பலாயிரக்கணக்கான இளைஞர்கள் திரண்டு வந்தார்கள் என்றால் அது புரட்சியின் பேரு. அதே மாதிரி தமிழீழ மண்ணில் பிரபாகரன் என்ற ஒரு மகன் முதலமைச்சர் இல்ல, அமைச்சர் இல்ல. இன்னைக்கெல்லாம் ஸ்டாலின் ஐயாவோ உதயநிதியோ கூப்பிட்டு மக்கள் வர்றதில்லை, காசு கொடுத்தா தான் வருவான். சீமானும் அவன் பிள்ளைகளும் பேசினாதான் தானா மக்கள் வந்து கேட்பான். நல்லா நீ உருவாங்கிக்கணும். பிரபாகரன் கூப்பிட்டு ஒரு சாதாரண குடிமகன் கூப்பிட்டு அவன் படையில் சேர்ந்து நாட்டு விடுதலைக்காக சாகிறதுக்கு ஐம்பதனாயிரம் பேர் வந்தான்னா அதுதான் புரட்சி. இன்னைக்கு எளிய மகன், எங்க அப்பா முதலமைச்சர் இல்லை, நான் முதலமைச்சரா இருந்ததுல அமைச்சரா இருந்ததுல சாதாரண விவசாயி மகன், ஒரு மகன். எங்க அப்பா ஆத்தால உனக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. அந்த மகன் கூப்பிட்டு பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் என் பின்னாடி வர்றான்னா இதுதான் புரட்சி. இன்னைக்கு எளிய பிள்ளைகளுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வாக்கு செலுத்தி மூணாவது பெரிய அரசியல் கட்சியா உயர்த்திருக்காங்கன்னா அதான் அதான் புரட்சி.
உன் பாட்டன் யார் தெரியுமா? நம்ம பாட்டன் தீரன் என்ன கேட்கிறாரு நினைக்கிறேன் நீங்க? ஏன்னா இவ்வளவு பெரிய சனக்கூட்டத்துல, இவ்வளவு பெரிய இடத்துல இந்த நாட்டை ஆளுறதுக்கு நம்மள ஒருத்தர் கூட வர தகுதி இல்லைன்னு கேட்கிறாரு. அன்னைக்கு என் பாட்டன் தீரன் கேட்டா, இன்னைக்கு அவன் பேரன் சீமான் கேட்கிறேன். ரெண்டும் ஒண்ணுதான். அவன் பேசுறதும் தமிழ் தமிழ் தேசியம் தான், நான் பேசுறதும் தமிழ் தேசியம் தான். அப்படிப்பட்ட வீரன் வெள்ளைக்காரன் வந்து, தீரா நீ ஏன் உன் நிலத்தை ஆண்டுக, ஓடா நிலைய திறமையை வச்சு ஆண்டுக, ஆனா எனக்கு சரிபாதி கப்பம் கட்டிக்கிறேன், உன்னை ஆள் அனுமதிக்கிறேன். என்ன சொல்லிருப்பாரு நினைக்கிறேன்? யாரு நாட்டை யார் ஆண்டதுக்கு யார் அனுமதி கொடுக்கிறது? தொலைச்சு விட வேண்டாம். சண்டை சண்டையில நம்ம பாட்டுங்க தூக்கு தண்டனை வச்சாங்க. காட்சிப்படுத்தி பாரு, தூக்கு மேடையில் நிற்கிறார், தூக்கு மேடையில் நிற்கிறாரு. அந்த கயிறை கொண்டு கொண்டு ஒரு வெள்ளைக்கார அதிகாரி வரான், கழுத்துல மாட்ட என்ன செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்? கயிறை பட்டக்குன்னு பறிச்சு கழுத்துல மாட்டிக்கிட்டு அவன் நெஞ்சில கையை வச்சு தள்ளி விட, போடா நீ எதிரிடா, எனக்கு மரணத்தை கூட பரிசாக தந்தாய் என்று வரலாறு பதிவு செஞ்சிடக்கூடாதுன்னு. அந்த வீரனின் பேரனா பேத்தியா நீங்க கேட்டு சும்மா வந்தா மனவன்ட்டு நாட்டை கொடுத்து ஓட்ட போட்டுவிட்டு எதுக்கு அவனுக்கு பிஜேபி? ஒரு காரணம் சொல்லு. நான் எங்க அப்பா வீட்டுக்கு எனக்கு ஓட்டு போட வேணாங்க. ஒரே ஒரு காரணம், ஒரு காரணம். ஏற்கனவே இங்கிலாந்து இன்னொரு மாநிலமா மாற்றி வச்சிருக்காரு. தமிழ்நாடு தானே. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு தாய்மொழியை எடுத்து காட்டுறோம், கடை விளம்பரம் பண்ணுங்க. ஏ தெரு வச்சிருக்கியா? தெரு தெருக்கா ஸ்ட்ரீட். ஏன் நிலச்சாலை வச்சிருக்காரு? அவென்யூ. வீடு வச்சிருக்கியா? செக்டர். பிரிவு வச்சிருக்கியா? பிரிவு வச்சிருக்கியா? எக்ஸ்டென்ஷன். பிரிவு வச்சிருக்கியா? எக்ஸ்டென்ஷன். பிரிவு வச்சிருக்கியா? செக்டர். அடுக்களை வச்சிருக்கியா? பிளாட்ஸ். குடியிருப்பு வச்சிருக்கியா? காலனி. உன்னை எங்க ஓட்டி புதைக்கிறது? எங்க ஓட்டி புதைக்கிறது? இது தமிழ்நாடுன்னு பேர் எதற்கு? எதற்கு பேர்? ஆனா தமிழுக்கும் தமிழருக்கும் இது சுடுகாடு. நாட்டுக்கு பேர் தான் தமிழ்நாடு. இப்போ ஒன்றரை கோடி வட இந்திய ஏறிட்டான் இந்திக்காரன். நீ என்ன பண்ண? சும்மா உட்கார, சும்மா சும்மா உட்காரு. ஜவுளி கடைக்கு ஆள் இல்ல, உணவுக்கு ஆள் இல்ல, கம்பிக்கு ஆள் இல்ல, கொத்தனாருக்கு ஆள் இல்ல, தச்சு வேலைக்கு ஆள் இல்ல, களபறிக்கு ஆள் இல்ல. ஏன் வட இந்திய தொழிலாளர், வட இந்திய வேளாண் வேலைக்கு, விவசாய வேலைக்கு வட இந்திய தொழிலாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு விளம்பர பலகை வச்சிருக்காங்க. தெருவில் தொடர் என்ன போட்டு வச்சிருக்காங்க. வட இந்திய தொழிலாளர்கள் திருநெல்வேலியில வந்து வட இந்திய பொம்பளை நாத்து கட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்க ஆத்தா நூறு நாள் வரைக்கும் அங்க மரத்துல உட்கார்ந்துருக்காங்க. நீ உழைப்பை விட்டு வெளியேறினாய், உழைப்பின் தேவை அப்படி இருக்கு. வேற ஒருத்தர் வந்து நினைச்சிட்டான். அவ்வளவுதான், இவ்வளவுதான். முதலாளி சொல்றாங்க, திருப்பூர் முதலாளி என்ன சொல்றாங்க?
தமிழ் ஆளுங்களுக்கு வேலை கொடுத்தா நாங்க தினக்கூலி கொடுத்தோம் ஐநூறு ஐநூறு. மூணு நாள் விடுறான், ரெண்டு நாள் குடிச்சிட்டு படத்துக்கு நான் வரமாட்டேங்கிறேன். அப்ப என்ன பண்ணணும்? டாஸ்மாக மூடணும், உழைக்கிற திறனை மேம்படுத்தணும். அப்ப திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்கணும். ரெண்டு மாசம் மூணு மாசம் பயிற்சி கொடுத்து நான் வந்தா என்ன பண்ணுவேன் சீமான்? என்ன பண்ணுவேன்? என் ஆளுகளை வேலை இல்லாத பிள்ளைகளை பதிவு பண்ண சொல்லுவேன், பதிவு பண்ண சொல்லுவேன். திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுப்பேன். ஜவுளி கடைக்கு ஆளா எத்தனை பேருக்கு எப்படி முதலாளி எனக்கு பதிவு பண்ண வைக்கணும்? எனக்கு நூறு பேர் தேவை. நூறு பேர் ஆண் பெண் பிரச்சனை கிடையாது. எழுதி வச்சு நூறு பேரை அரசு அனுப்பும், அவருக்கு அனுப்பும். வட இந்தியக்காரனை திருப்பி அனுப்பும். என் ஆளு அங்க போய் அந்த வேலையை அந்த இடத்தை நிரப்புவோம் நிரப்புவோம்.